அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, பூஜை முறைகள் மற்றும் இதன் மூலம் அனைத்து விதமான பிரச்சனையை நீக்கக்கூடிய சகல விதமான எந்திரங்கள் அஞ்சனங்கள் உள்ளே இங்கே இருக்கிறது. இந்த மகா சக்தி வாய்ந்த பூஜையில் நாம் காமிக்கக்கூடிய பொருள் மிகவும் சக்தி வாய்ந்ததும் கூட. வசிய தாயத்துக்கள், கையால் எழுதப்பட்ட மந்திரங்கள், எந்திரங்கள் உள்ளது, வசிய உருண்டைகளும் உள்ளது. அதே போல் மகா சக்தி பொருந்திய வசிய அஞ்சனம் உள்ளது. இந்த மகா சக்தி பொருந்திய வசிய அஞ்சனம் எப்படி தயாரித்தோம் என்றால், 64 மூலிகைகள் மற்றும் 1,00,000 மந்திர உருக்கள் உருவேற்றி இந்த மகா சக்தி வாய்ந்த அஞ்சனத்தை நாம் தயாரிக்கிறோம். பெரும்பாலும் இந்த மகா சக்தி வாய்ந்த அஞ்சனங்களை நாம் செம்பு பாத்திரத்தில் தான் வைக்க வேண்டும். வெள்ளி அல்லது தங்கத்தில் வைக்க வேண்டும். சில்வர் பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. இந்த மகா சக்தி வாய்ந்த அஞ்சனத்தை நீங்கள் நெற்றியிலோ அல்லது நெற்றி புருவத்திலோ வைத்து கொண்டால் உங்களுக்கு நோய் நொடிகள் பீனிகள் அனைத்துமே அகலும். 64 மூலிகைகள் சித்தர்களின் வழிகாட்டு நெறிமுறையின்படி கல்வத்தில் இட்டு அரைத்து உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். இந்த மகா சக்தி வாய்ந்த மூலிகையை நீங்கள் நெற்றி புருவத்திலோ அல்லது நெற்றியிலே இட்டால் உங்களுக்கு ஐஸ்வர்யங்களும் மற்றும் சகலவிதமான சம்பத்துக்களும் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். தெய்வ அருள் கடாட்சியம் நிறைந்தது இந்த மகா சக்தி வாய்ந்த அஞ்சனமாகும். தொழில் செய்வோருக்கு மிகவும் பயனளிக்கக்கூடியது இந்த மகா சக்தி வாய்ந்த அஞ்சனம், வசி அஞ்சனமாகும். மூலிகைகளும் மற்றும் கற்பங்களும் நிறைந்தது இந்த மகா சக்தி வாய்ந்த அஞ்சனம். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சகலவிதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியது. ஒரு தனி மனிதனுக்கு அவருக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்றால் அதிர்ஷ்டத்தை நாமே வரவேற்று கொள்ளலாம். அதன் அடிப்படையில் தான் இந்த மகா சக்தி வாய்ந்த அஞ்சனம் நாங்கள் தயாரித்து கொண்டு இருக்கிறோம். கல்வத்தில் இட்டு லட்ச அச்சார உருக்கள் ஜெபித்து இந்த மகா சக்தி வாய்ந்த அஞ்சனத்தை நாங்கள் உங்கள் தருகிறோம். தொழில் செய்வோருக்கு இந்த மகா சக்தி அஞ்சனத்தை நீங்கள் நெற்றி புருவத்திலோ அல்லது நெற்றியிலோ வைத்து கொண்டால் உங்களுக்கு ஆர்டர்கள் மேல் ஆர்டர்கள் கிடைக்கும். பண வரவுகள் தங்குதடையின்றி நடைபெறும். மேலும் அனைத்து விதமான செல்வங்களும் வராத கடன்களும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளும் உடனே தீர்க்கக்கூடிய வல்லமை இந்த மகா சக்தி வாய்ந்த அஞ்சனம். அதேபோல் கோர்ட்டு பிரச்சனை மற்றும் வம்பு வழக்கு முதலிய பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும் இந்த மகா சக்தி வாய்ந்த அஞ்சனம். மூலிகைகள் நிறைந்து மற்றும் கற்பங்களும் நிறைந்து சித்தர்கள் முறைப்படி கல்வத்தில் இட்டு அரைத்து லட்ச அச்சாரங்கள் உருஜபித்து நாங்கள் உங்களுக்கு தருகிறோம்.
மேலும் தொழில் செய்வோருக்கு மிகவும் சக்தியை கொடுக்கக்கூடியது இது. இதனை பயன்படுத்துவதன் மூலம் எதிராளிகளை நீங்கள் வெல்லலாம். மேலும் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கக்கூடியது. எப்பேற்பட்ட தத்திரியங்களும் பீடைகளும் உடனே நிவர்த்தி செய்யக்கூடியது இந்த வசிய அஞ்சனம். நீங்கள் மூலிகையை பயன்படுத்தினே முழுவதும் சைவ முறைப்படிதான் இந்த அஞ்சனம் தயாரித்து கொண்டே இருக்கிறோம். மேலும் மந்திரங்கள் எந்நேரமும் உருஜபித்து அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சுவாமிக்கு படையலிட்டு இந்த மகா சக்தி வாய்ந்த அஞ்சனத்தை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். இதனை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் தொழில் சார்ந்த பிரச்சனைகள் உடனே நீங்கக்கூடியது வல்லமையாகும். மேலும் வராத கடன் மற்றும் யாரும் உங்களுக்கு பணம் கொடுத்து ஏமாற்றினாலோ அல்லது உங்களுக்கு பணம் உடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சகலவிதமான சம்பத்துக்களும் செல்வாக்குகளும் உடனே தேடி வரும். சித்தர்களின் மூலிகை என்றாலே மிகவும் சக்தி வாய்ந்தது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறோம். அனைத்து விதமான ஆகார்ஷ சக்திகளும் இதனை அடக்கும். எந்நேரமும் பூஜை மந்திரங்கள் மற்றும் மந்திர லட்ச அச்சார உருக்களை ஜெபித்து தான் உங்களுக்கு தருகிறோம். இந்த அஞ்சனம் மிகவும் வீரிய சக்தியில் அதிகம் உடையது. நீங்கள் எவ்வளவு பண வரவு வந்தாலும் செலவாகி கொண்டே இருக்கும். அதனை தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை இந்த அஞ்சனத்துக்கு உள்ளது. அஞ்சனத்தின் சக்தி மிகவும் அபரிதமானது. பழைய ஏடுகளில், சித்தர்களின் ஏடுகளில் இந்த அஞ்சனங்களை பற்றி குறிப்பிட்டு இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் உங்களுக்கு கல்வத்திலிட்டு அரைத்து தருகிறோம். மேலும் உங்களுக்கு பண வரவுகள் நீடித்து கொண்டே இருக்கும். வராத கடன் வறுமை நீங்கி உங்களுக்கு சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் சம்பத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக உடலில் ஏற்படக்கூடிய பிணி தோஷங்கள் மற்றும் நோய் நொடிகளை உடனே நீக்கக்கூடியது இந்த அஞ்சனமாகும். இந்த அஞ்சனங்களை நீங்கள் வாங்கி பயன்படுத்தினால் உங்களுக்கு சகலவிதமான ஐஸ்வர்யம் கிடைக்கும். சிவாய நமக.